எல்லாருக்கும் ஹாய், நான் ஹரிஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் ஓவர்ஃப்ளோ alarm டிவைஸோட இன்ஸ்டலேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் உங்க வீட்லயும் நீங்க ப்ராப்பராக நம்ம டிவைஸ் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இன்ஸ்டால் பண்ணிடலாம்.
இதுதாங்க மோட்டர் சுவிட்ச். நீங்கள் மோட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணும் போதே கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளக் பாயிண்ட் லைன் போய் நம்ம டிவைஸ் ஆன் ஆகிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம டிவைஸில் இருந்து மேலே டேங்குக்கு போகிற சென்சிங் கேபிளுங்க, சரிங்களா? இது வந்து நான் 1 ஸ்கொயர் mm கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில்கே ஒயருன்னு சொல்லுவாங்க, அந்த சில்க் ஒயர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாங்க இப்போ எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறது, மிஷின் இன்ஸ்டால் பண்ணுறது பார்த்துடலாம். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல மாட்டுறீங்களோ அந்த இடத்துல வச்சு கரெக்டாக அந்த நீங்கள் இந்த சைடு மாட்டினாலும் சரி, இந்த சைடு மாட்டினாலும் சரி, நான் மேலே மாட்டுறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. நம்ம டிவைஸ் கூடயே கொடுக்குற அந்த ப்ளக்கு, பிவிசி ப்ளக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 6 mm ட்ரில் பிட்டுங்க. ஸோ அந்த ட்ரில் பிட் எடுத்து மிஷினில் போட்டுக்கோங்க. போட்டு
அப்படியே நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க,
போட்டுக்கோங்க. ப்ளக் அடிச்சாச்சுங்க. ப்ளக் அடித்து நம்ம டிவைஸை வச்சு அப்படியே ஸ்க்ரூ பண்ணிட வேண்டியதுதான். இந்த டிவைஸை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டியாச்சு, வால்மவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ரெட்டை வந்து ரெட் கூட தான் கொடுக்கணுமா அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் எந்த ஒயர் எந்த இது கூட வேணால் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கனெக்ஷன் அந்த கொடுத்துக்கலாம். டிவைஸ் வந்து அடாப்டர் வந்து 3 பின் இதில் போட்டாச்சு.
இதுதான் டிவைஸ் கிட்ட இருந்து வர சென்சிங் கேபிள்ஸுங்க. இது நேராக வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கு சைடில் வந்து சின்ன ஹோல்ஸ், அந்த ஒயர் போகிற மாதிரி ஒரு ஹோல்ஸை போட்டு அந்த இது மட்டும் உள்ளே எடுத்துக்கோங்க. உள்ளே எடுத்த ஒயர் கூட நம்ம கொடுத்த ஃப்ளோட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 அடி கீழே இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. மோட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிவைஸ் ஆன் ஆயிடுச்சுங்க.
இப்போ கீழ் டேங்க்ல இருந்து மேல் டேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியும் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மோட்டர் ஆன் ஆகி தண்ணி ஃபில் ஆகட்டுங்க. இப்போ வாங்க, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதும் தண்ணி ஃபில் ஆனதுக்கு பார்த்துடலாம். இப்போ டேங்க் நம்மளுக்கு தேவையான அளவு ஃபில் ஆயிருச்சுங்க. ஃப்ளோட்டும் அந்த பொசிஷனுக்கு போயிருச்சு. வாங்க கீழே போய் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் சவுண்ட் கேட்குதா இல்லையா அப்படின்றது பார்த்துடலாம். இப்போ நம்ம டிவைஸ் வந்து வாட்டர் லெவலை சென்ஸ் பண்ணி பஸ்ஸர் சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மோட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, டிவைஸ் சூப்பராக ஒர்க் ஆகுது.
Hi, welcome back. நம்ம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, கீப் சப்போர்ட்டிங் அஸ். நம்ம இந்த வீடியோஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வீடியோஸ்ல பார்க்கலாம். பை.